சமுதாயத்தில் நிலைமை என்ன தெரியுமா? மார்க்க கல்வியா? ரோட்ல வீதியில பயான் போட்டா தான் மார்க்க கல்வி. பள்ளி வாசலுக்கு வந்து மார்க்கம் கேட்க நான் ரெடி இல்லை. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். தெருவில் போட்டு பாருங்க. தெருவில எப்படி பயான் போடுங்கள் தெரியுமா? மறுமையை பற்றி பேசுவதற்கு அல்ல, தொழுகையை பற்றி பேசுவதற்கு அல்ல, அஹ்லாக்கை பற்றி பேசுவதற்கு அல்ல, விவாத அழைப்பு விடுப்பதற்கு நீங்கள் தெருவிலே வீதியோரத்திலே ஒரு பப்ளிக் பயான் போட்டு பாருங்கள், மக்கள் திரள் திரளாக வருவார்கள். பள்ளிவாசலிலே உட்கார்ந்து மௌலவி ஆலிம் பயான் பண்ணி கொண்டிருப்பார், கேட்கறதுக்கு யாரும் இருக்காது. நிலம் அப்படியே தலைகீழா மாறிட்டு. அங்கே கல்வியை பெறக்கூடிய முறை என்ன? வந்து சைக்கிள் நின்று கேட்டுட்டு இருப்பார், டீ கடையில் உட்கார்ந்து டீ குடிச்சிட்டு கேட்டுட்டு இருப்பார், இன்னும் சிலர் சிகரெட் பீடி குடிச்சிட்டு கேட்டுட்டு இருப்பாங்க. இதுதான் அவர்கள் கல்வியை பெறக்கூடிய முறை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதிலே உட்கார்ந்து மார்க்க கல்வி கற்பதை வலியுறுத்தினார்கள். அப்படி இல்லாம போகுது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். தெருவோர பயான்கள் முஸ்லிம் உம்மத்திற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யவில்லை. தெருவோர பயான்கள் நான் முஸ்லிம்களுக்கு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள். சந்தையிலே அவர்கள் ஒன்று கூடக்கூடிய இடங்களிலே போய் அவர்களை அழைப்பதற்கு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பப்ளிக் புரோகிராம் பயன்படுத்தினார்களே தவிர அவர்கள் முஸ்லிம் சமுதாயத்திற்கு தர்பியா கொடுப்பதற்கு முழுக்க முழுக்க மஸ்ஜிதை தான் பயன்படுத்தினார்கள். எப்படி என்கரேஜ் பண்றாங்கன்னு பாருங்க. இதா மரல்தும் பிரௌதத்தின் மின் ரியாதில் ஜன்னதி ஃபர்தஉ, நீங்கள் சுவன பூங்காக்களில் ஏதாவது ஒன்றை கடந்து செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைத்தால் அதில் உட்கார்ந்து மேய்ந்து விட்டு செல்லுங்கள் என்றார்கள். சுவன பூங்காக்களில் ஏதாவது ஒன்றை கடந்து செல்லக்கூடிய சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைத்தால் அந்த பூங்காவுக்குள் நீங்களும் நுழையுங்கள் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்கிறார்கள், எங்க இருக்கு அந்த சுவன பூங்கா? எந்த சுவன பூங்காவை நீங்கள் சொல்லுகிறீர்கள்? ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மஜாலிசு திக்ர், அல்லாஹ்வை நினைவுபடுத்தப்படக்கூடிய சபைகள் என்றார்கள். இன்னும் சொன்னார்கள், மஜ்தமஅ கௌமும் ஃபீ பைத்தி மின் புயூத்தில்லாஹ் யத்லூன ஆயாத்தில்லாஹ் வயததாரசூனஹு ஃபீமா பைனஹும் இல்லா நஸலத் அலைஹிம் ஸகீனா வகஷியத்துஹும் ரஹ்மா வதக்கரஹும் அல்லாஹு ஃபீமன் இன்தா. ஒரு கூட்டம் அல்லாஹ்வுடைய வீடுகளில் ஏதாவது ஒன்றில் உட்கார்ந்து, அல்லாஹ்வுடைய வீடுகள் என்றால் மஸ்ஜிதுகள், மஸ்ஜிதுகளில் ஏதாவது ஒன்றில் உட்கார்ந்து அல்லாஹ்வுடைய வேத வசனங்களை ஓதி அது சொல்லுகிற கருத்துக்களை தங்களுக்கு மத்தியிலே படிப்பார்களாக இருந்தால் அவர்கள் மீது அல்லாஹுடைய புறத்திலிருந்து சக்கீனத் என்ற அமைதி இறங்கும்.
ரஹ்மத்துடைய மலக்குகள் அவர்களை சூழ்ந்து கொள்வார்கள். அந்த மஜ்லிஸிலே உட்கார்ந்து இருக்கிற மக்களை அல்லாஹ் தன்னிடம் இருக்கிற மலக்குகளிடம் நினைவு கூர்வான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இப்ப இன்றைக்கு நமக்கு தேவை சக்கீனத். அந்த சக்கீனத் மஸ்ஜிதிலே நடைபெறுகிற ஹலக்காவிலே இருக்கிறது, மஸ்ஜிதிலே நடைபெறுகிற மஜ்லிஸு திக்ரிலே இருக்கிறது. ஏன் சகோதரர்களே, மஸ்ஜிதிலே உட்கார்ந்து அல்லாஹ்வுடைய கலாமை கேட்க விடாமல் நம்மை தடுக்கக்கூடிய விஷயம் என்ன என்று ஒரு நாளாவது நீங்கள் யோசித்தீர்களா? இங்கே பயான் நடைபெறுகிறது, ரியாது சாலிஹின் வகுப்பு நடைபெறுகிறது, மிஷ்காத்துல் மசாபிஹ் வகுப்பு நடைபெறுகிறது, அல்லாஹ்வுடைய கலாம் அல் குர்ஆனுடைய விளக்க உரை நடைபெறுகிறது. ஏன் நீங்கள் விரண்டோடுகிறீர்கள்? நீங்கள் ரியாது சாலிஹினுக்கு எதிர்ப்பா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவுக்கு நீங்கள் எதிரியா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னா உங்களுக்கு அலர்ஜியாக இருக்கிறது. நடிகர் நடிகைகளுடைய ஆட்டங்களும் கூத்துக்களும் உங்களுக்கு விருப்பமாக இருக்கிறதா? கடை தெருவிலே உங்களுடைய நண்பனோடு அந்த நேரத்தை வேஸ்ட் பண்ணுகிறீர்களே. ஒரு தொழுகைக்கு பிறகு இங்கே ஒரு அரை மணி நேரம் வகுப்பெடுப்பார்கள். அந்த அரை மணி நேரத்தில் வெளியே போய் நீங்கள் சாதித்தது என்ன? நீங்கள் உங்களுடைய வீடு பற்றி எரிகிறது என்று போய் வீட்டை அணைத்தீர்களா? அல்லது உங்களுடைய மனைவி சீரியஸாக இருக்கிறார் என்று நீங்கள் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றீர்களா? அல்லது உங்களுடைய குழந்தை உயிருக்கு போராடுகிறது என்று நீங்கள் அங்கே ஓடிச் சென்றீர்களா? இல்லையே. இங்கே தொழுது விட்டு அல்லாஹ்வுடைய வீடு இது. அஹப்புல் பிகாஇ இலல்லாஹி மசாஜிதுஹா. அல்லாஹ்வுடைய பூமியிலே அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான இடம் பள்ளிவாசல். வ அப்கதுஹா அஸ்வாகுஹா. அல்லாஹ்வுக்கு மிக வெறுப்பான இடம் சந்தைகள், கடைத்தெருக்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே. அல்லாஹ்வுக்கு விருப்பமான இந்த வீடு ஏன் எனக்கு வெறுப்பாகிறது? ஏன் அரை மணி நேரம் அல்லாஹ்வுடைய வீட்டிலே என்னால் உட்கார முடியாமல் இருக்கிறது? ஏன் ஒரு 10 நிமிடங்கள் அல்லாஹ்வை திக்ர் செய்வதற்காக இந்த மஜ்லிஸிலே உட்கார்ந்து அல்லாஹ்வுடைய சக்கீனத்தையும் அவனுடைய ரஹ்மத்தையும் நான் பெற்றுக்கொள்ள முடியாது என்று நீங்கள் எத்தனை தடவை உங்களிடம் கேட்டிருக்கிறீர்கள்? கேட்டு பாருங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்விடத்திலே சில மலக்குகள் இருக்கிறார்கள், அவர்கள் வீதிகளிலே போய் வந்து கொண்டிருப்பார்கள். அந்த மலக்குகள் எதற்காக அப்படி போய் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், எங்காவது மக்கள் உட்கார்ந்து அல்லாஹுவை திக்ர் செய்கிறார்களா என்று தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி அல்லாஹ்வை பற்றி பேசிக்கொண்டு, அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து, அல்லாஹ்வை பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சபை அவர்கள் பார்த்து விட்டால் அந்த மலக்குகள் அப்படியே வந்து தங்களுடைய இறக்கைகளால் அந்த சபையை சூழ அமர்ந்து கொள்கிறார்கள். அல்லாஹ் அக்பர். புகாரிலே வருகிற ஹதீஸ். அப்படியே பயான் முடியும் வரைக்கும், அந்த நிகழ்ச்சி முடியும் வரைக்கும் அவர்கள் அப்படியே உட்கார்ந்திருந்து விட்டு அல்லாஹ்விடத்திலே போகிறார்கள். அல்லாஹு தாலா எல்லாம் அறிந்தவன். அந்த மக்களிடத்திலே, அந்த மலக்குகளிடத்திலே அல்லாஹ் கேட்கிறான், எங்கிருந்து வருகிறீர்கள்? அவர்கள் செய்தியை சொல்லுகிறார்கள். அந்த மக்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? யா அல்லாஹ், உன்னை துதித்தார்கள், உன்னை மேன்மைப்படுத்தினார்கள், உன்னை நினைவுபடுத்தினார்கள் என்று சொல்லும் போது அல்லாஹு தஆலா கேட்கிறான், இவ்வாறு செய்த அந்த மக்கள் என்னிடம் எதை கேட்டார்கள்? யா அல்லாஹ், அவர்கள் உன்னிடம் சுவர்க்கத்தை கேட்டார்கள். சுவர்க்கத்தை அவர்கள் பார்த்திருக்கிறார்களா? இல்லையா அல்லாஹ், பார்க்காமலே இந்த நிலை என்றால் பார்த்தால் என்ன செய்வார்கள்? சுவர்க்கத்தை கேட்பதோடு நிறுத்திக் கொண்டார்களா அல்லது வேறு ஏதாவது விட்டும் பாதுகாப்பு தேடினார்களா? அல்லாஹ் தெரிந்தவன். இருந்தாலும் இந்த செய்தி வெளியே போக வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் அப்படி கேட்கிறான். அவர்கள் நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடிக் கொண்டிருந்தார்கள். நரகத்தை அவர்கள் பார்த்திருக்கிறார்களா? இல்லையா அல்லாஹ், பார்க்காமலே இப்படியா? இப்படி ஒவ்வொன்றாக கேட்டுவிட்டு அல்லாஹு தஆலா சொல்கிறான், உங்களை சாட்சியாக வைத்து நான் சொல்லுகிறேன். மலக்குகள் போயிருக்கிற மலக்குகளிடம் அல்லாஹ் சொல்கிறான், உங்களை சாட்சியாக வைத்து சொல்லுகிறேன், அந்த மஜ்லிஸிலே உட்கார்ந்திருந்தார்களே அவர்கள் அனைவருக்கும் நான் மன்னிப்பு வழங்கிவிட்டேன். அல்லாஹு அக்பர். மலக்குகள் சொல்கிறார்கள், யா அல்லாஹ், நாங்கள் இந்த சொன்ன எல்லாமே பெரும்பாலும் எல்லோரிடம் இருந்தது. ஆனால் அந்த மஜ்லிஸில் ஒருவர் உட்கார்ந்திருந்தார், இந்த நோக்கத்திற்காக வந்தவர் அல்ல. உன்னை நினைவு கூறுவதற்காகவோ உன்னிடம் சுவர்க்கத்தை கேட்டோ நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடியோ அங்கு வரவில்லை. அவர் வந்த நோக்கம் வேறு என்று சொல்லும் போது அல்லாஹ் சொல்லுகிறான், அவருக்கும் நான் மன்னிப்பு வழங்குகிறேன். அல்லாஹ் அக்பர். எவ்வளவு ஒரு பெரிய பாக்கியம். இந்த வாய்ப்புகளை எல்லாம் மிஸ் பண்ணி விட்டு கேட்டான்னு சொல்றேன்டா, இப்ப மொபைல்ல வாட்ஸ்அப்ல பார்த்தேன், பேஸ்புக்ல பார்த்தேன், யூடியூப்ல பார்த்தேன். அதுவும் கல்வியை தரக்கூடிய ஒரு வழிதான். ஆனால் ஈமானை அதிகரிக்க செய்கிற ஒரு வழி கிடையாது. இபாதத் சகோதரர்களை, மஜ்லிஸில் உட்காருவது ஒரு இபாதத், புரிந்து கொள்ளுங்கள். இது அப்படி இல்லாமல் போய்விட்டது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் தரஸ் எடுப்பார்கள், சஹாபாக்கள் கால் மடித்து அப்படி வளைச்சு உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. இது ஒரு இபாதத். மஸ்ஜிதிலே உட்கார்ந்து மார்க்கம் படிப்பது ஒரு இபாதத். இதை ஈமான் கொள்ளுங்கள், இதை நம்புங்கள். அப்படி இபாதத் என்பது புரிந்தால் இன்ஷா அல்லாஹ் இவ்வளவு பெருந்திரளான மக்கள் இங்கே இருக்கிறீர்கள், இங்கே இருக்கிற உலமாக்களை விட மாட்டீர்கள். எங்களுக்கு ஃபிக்ஹ் கிளாஸ் எடுங்கள், எங்களுக்கு அகீதா வகுப்படுங்கள், எங்களுக்கு தஃப்சீர் வகுப்படுங்கள். இதுவரைக்கும் எனக்கு 50 வயதாது ஷேக், நான் இன்னும் குர்ஆனை படிக்கவில்லை. ஜுசு அம்மையாவது நான் படித்த நிலையில் மௌத்தாக வேண்டும் ஷேக், எங்களுக்கு தஃப்சீர் வகுப்பு நடத்துங்கள். விட மாட்டீர்கள். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலா இந்த கல்வியை நம்மிடத்திலே அதிகப்படுத்த வேண்டும். கல்வி என்பதை சிம்பிளாக எடுக்காதீர்கள். நாளைக்கு கபருக்குள்ள போய் கேட்கப்படுற கேள்விகள், மன் ரப்புக, மா தீனுக, மா ஹதா ரஜுலுல் லதி புஇஸ ஃபீக், இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லணும் என்றால் கல்வி தேவை.
அது மட்டுமல்ல, நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் சந்திக்கிற பிரச்சனைகளுக்கு, நாம் செய்யக்கூடிய இபாதத்துகளுக்கு சரியான தீர்வு வேண்டும் என்றால் கல்வி தேவை. மனக்குழப்பத்திலிருந்து விடுபட வேண்டும் என்றால் கல்வி தேவை. இன்னைக்கு ஒது செய்கிறோம், அடுத்த ஒரு தரிசில உட்காரும் போது நம்ம செஞ்ச ஒது சரியா தப்பா, தொழுகிறோம், ஒரு புக்கை படிக்கிற நேரம் மனசுல குழப்பம் வருது, உம்ராவுக்கு போகிறோம் குழப்பம் வருகிறது, அல்லது ஒரு வியாபார கொடுக்கல் வாங்கல் செய்கிறோம் குழப்பம் வருகிறது, ஒரு பொருளை வாங்கி உண்ணுகிறோம் குழப்பம் வருகிறது, இது சரியா தப்பா? இந்த மனக்குழப்பத்தோடு நாம் வாழ்ந்து மரணித்தால் நிச்சயமாக அது நமக்கு ஆபத்தானது. எனவே இந்த இஸ்லாமிய கல்வியை அல்லாஹு தஆலா ஆரம்பம் முதல் நமக்கு வலியுறுத்துகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த கல்வியை கடுமையாக வலியுறுத்தி இருக்கிறார்கள். எனவே இந்த இஸ்லாமிய கல்வியின் முக்கியத்துவத்தை நாம் எல்லோரும் புரிந்து கொண்டு கல்வியை தேட புறப்பட வேண்டும். கடந்த காலங்கள் போய்விட்டன, எஞ்சியிருக்கிற காலத்திலாவது நம்முடைய மார்க்கத்தை, நம்முடைய ரப்பை, நமக்கு அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட தூதரை நாம் புரிந்த நிலையில் மௌத்தாகுவதற்கு நாம் எல்லோரும் முயற்சிய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வலா உத்வான இல்லா அலல் ஸாலிமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, மார்க்க கல்வி தேடுகிற விஷயத்தில் முடியுமானவரை உலமாக்களிடத்தில் அந்த கல்வியை பெறுவதற்கு நாம் முயற்சிய வேண்டும். அதிலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன் அறிவிப்பு செய்தபடி இந்த காலத்தில் நிறைய பேச்சாளர்கள் அதிகரித்திருக்கிறார்கள். அலிமுல் லிசான், அவர்களுடைய நாவுடத்தில் இல்மு இருக்கு, உள்ளத்தில் இல்மு இருக்காது, நாவில இல்மு இருக்கு. இப்படியான நிறைய பேர் இன்று சமூகத்திலே ஆலிம்களாக, முஜ்தஹிதுகளாக, முஃப்திகளாக அரங்கேறிக் கொண்டிருக்கிற காலம் இது. இந்த காலத்தில் நமக்கு நிதானம் தேவை. தயவு செய்து நான் சொல்லக்கூடிய இந்த செய்தி யாரையும் நான் மட்டம் தட்டுவதற்காகவோ அல்லது யாரையும் விமர்சிப்பதற்காகவோ சொல்லவில்லை, ஒரு அமானிதமாக சொல்லுகிறேன், அதை புரிந்து கொள்ளுங்கள். சில நேரங்களில் அவர்களை ஏசுவதற்காக இவர் பேசுகிறார் என்று நீங்கள் தவறாக எடுத்துக் கொள்ளாதீர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்வி உயர்த்தப்படும், கல்வி உயர்த்தப்படுவது என்றால் உலமாக்கள் மௌத்தாகுவார்கள் என்று சொன்னார்கள். உலமாக்களிடத்தில் கல்வியை பெற வேண்டும் என்பதைத்தான் இதன் மூலம் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். ஏனென்றால் உதாரணமாக இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ஒரு பெரிய ஆலிம், அவர் மூத்தானார். இமாம் ஷாஃபி பெரிய ஒரு ஆலிம், அவர் மூத்தானார். இமாம் இப்னு தைமியா பெரிய ஒரு ஆலிம், அவர் மூத்தானார். இமாம் இப்னுல் கய்யிம் பெரிய ஒரு ஆலிம், அவர் மௌத்தானார். இமாம் அபு ஹனீஃபா பெரிய ஒரு ஆலிம், அவர் மௌத்தானார். அவங்க மௌத்தாகும் போது அவங்களோட கிதாபுகளையும் கபர்ல போட்டு யாரும் புதைக்கிறது இல்லை.
கிதாபுகள் எல்லாம் இருக்கும். இப்ப உலமாக்கள் உயர்த்தப்படும் போது இல்ம் உயர்த்தப்படும் என்றால் என்ன அர்த்தம்? அந்த கிதாபுகளில் இருக்கிற இல்மை சரியான முறையில் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உலமாக்களுடைய வழிகாட்டல் அவசியம். எனவே முடியுமானவரை உங்களுக்கு நம்பிக்கையான குர்ஆன் சுன்னாவில் வாழக்கூடிய சஹீஹான அகீதாவை, சரியான கொள்கையை பின்பற்றக்கூடிய உலமாக்களிடத்தில் உங்களுடைய கல்வியை பெற்றுக்கொள்ள முயற்சியுங்கள். இது நீயா நானா என்ற நிலை அல்ல, இது நம்முடைய கபரை ஒளிமயமாக்குகிற நிலை, மஹ்ஷரிலே அல்லாஹ்வுடைய அர்ஷின் கீழ் நிழலை பெறக்கூடிய ஒரு நிலை. இந்த உலகத்தில் வெற்றி தோல்வி என்பது நிரந்தரமானது அல்ல, ஆனால் மறுமை தோல்வி ஆபத்தானது. எனவே கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, கல்வியை தேடுங்கள். கல்வியை தேடுவதை இரண்டாம் நிலைக்கு தள்ளிவிடாதீர்கள். இந்த துனியா நம்மோடு வரமாட்டாது. நீங்கள் கோடீஸ்வரனாக இருக்கலாம், நிறைய சொத்துக்களுக்கு நீங்கள் அதிபதியாக இருக்கலாம், நிறைய செல்வாக்கோடு நீங்கள் திகழலாம், உங்களுக்கு மிகப்பெரிய உயர்ந்த மட்டத்தில் தொடர்பு இருக்கலாம். இது எதுவுமே கபருக்குள் வராது. கபர் ஒளிமயமாக வேண்டும் என்றால் குர்ஆன் சுன்னாவை பற்றிய கல்வி தேவை. இந்த ஹுத்துபாவின் பெருமதியை கபருக்குள் புரிந்து கொள்வீர்கள், மஹ்ஷரிலே புரிந்து கொள்வீர்கள். எனவே அல்லாஹ்வை சாட்சியாக வைத்து இந்த இடத்திலே வலியுறுத்தி சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன், இஸ்லாமிய கல்வி உங்களுக்கு தரப்படுகிறது. தரப்படுகிற கல்வியை நீங்கள் பெறாமல் போனால், முன்னைய காலங்களில் வாழ்ந்த மக்கள், இன்னும் சில ஊர்களிலே வாழக்கூடிய மக்கள், ஊரிலே ஒரு மௌலவி இல்லாமல், ஒரு ஆலிம் இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள், கெஞ்சுகிறார்கள். எவ்வளவு செலவழித்தாலும் எவ்வளவு சம்பளம் வேணும் என்றாலும் கொடுக்கிறோம், ஒரு ஆலிம் தாருங்கள் என்று கெஞ்சக்கூடிய நிலையில் நிறைய ஊர்கள் இருக்கும் போது அல்ஹம்துலில்லாஹ் காலடியிலே மௌலவிகளை, உலமாக்களை, தாயிகளை வைத்திருக்கிற நீங்கள் ஜும்மாவுக்கு பிறகு நாளைக்கு பயான், நாளைக்கு தப்சீர், நாளைக்கு ஹதீஸ், வாட்ஸ்அப்ல மெசேஜ், ட்விட்டர்ல மெசேஜ், பேஸ்புக்ல மெசேஜ், எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு அந்த கிளாஸ் டைம்ல நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதையும் நீங்கள் நினைத்து பாருங்கள். கடைத்தெருவிலே நிற்கிறீர்கள், வீட்டிலே இருக்கிறீர்கள், பீச்சிலே உட்கார்ந்து இருக்கிறீர்கள், வெட்டி பேச்சுக்களை பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த கிளாஸ் மிஸ் ஆகுது. அல்லாஹ்விடத்தில் போய் சாதாரணமாக தப்ப முடியாது. அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். எனவே இங்கே நடைபெறக்கூடிய வகுப்புகளை அல்லது நீங்கள் வெளியூர்களுக்கு சென்றால் அங்கு நடைபெறக்கூடிய வகுப்புகளை பயன்படுத்துங்கள். இஸ்லாமிய அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள். இஸ்லாமிய அறிவு சரியாக கிடைத்தால் உள்ளத்தில் ஒளி பிறக்கும். அந்த ஒளி இந்த உலகத்தில் நேர்வழியில் பயணிக்க நமக்கு உதவி செய்யும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இறுதி வரை நேர்வழியிலிருந்து மௌத்தாக நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.